வணக்கம், என்னுடைய பெயர் திருச்செந்தில்குமரன், Chennai திருவெற்றியூர். இப்போ நம்ம வந்து iSakthi Paints training சென்டர்ல மனோகரன் சார் கரூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து நம்ம யூடியூப் யூடியூப் இன்ஸ்டாகிராம் ஆன்லைனில் பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்துட்டு நம்ம கிட்ட கால் பண்ணாங்க. இது மாதிரி நான் பயிற்சி எடுக்க வரலாமான்னு கேட்டாங்க. நிச்சயமா வரலாம் சார், நீங்கள் வந்து நான் வந்து பெயிண்ட் உங்களுக்கு தயார் பண்ண கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால இரண்டு நாள் நேரடி பயிற்சி சார் வந்து கரூர்லேருந்து வந்து இந்த இரண்டு நாளும் கற்றுட்டு இருக்காங்க. நம்ம சார்கிட்ட கேட்போம், இந்த பெயிண்ட் தயாரிக்கும் பயிற்சி பயனுள்ளதாக இருந்தான்னு கேட்போம். இதை வச்சு அவர் சார் வந்து அவர் கரூர்ல தொழில் பெயிண்ட் தொழில் எப்போ ஆரம்பிப்பாருன்னு சார்கிட்டே கேட்போம். மற்றும் வந்து அவர் என்ன சொல்றாருன்றதை நம்ம வீடியோல கேட்போம். வாங்க, வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
வந்து யூடியூப்ல சொல்லுங்க சார்.
யூடியூப்பில் பார்த்து ஒரு ஆர்வமாக நான் வந்து ட்ரைனிங் சாருக்கு கேட்டேன். ட்ரைனிங் ரெண்டு நாள் பயிற்சி கொடுத்தாங்க. ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. நான் இப்போ பயிற்சி முடிச்சுட்டு போய் அந்த வேலை தான் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன். சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இது மேலே இதுக்கு மேலே எனக்கு ஊக்கம் கொடுத்து சார் கிட்ட இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணி பண்ணாங்கன்னா எனக்கும் சிறப்பாக இருக்கும். அதனால் நானும் சொந்த தொழில் செய்யலாம்னு ஒரு ஆசைப்பட்றேன். வணக்கம்.
நிச்சயமா சார். சரிங்க சார், சரிங்க சார்.
வணக்கம்.
வணக்கம். காலத்துல இந்த மாதிரி பெயிண்ட் யாராவது கத்துக்கணும்னு விரும்புனீங்கன்னா இரண்டு நாள் நேரடி பயிற்சி எங்க Chennai திருவொற்றியூர்ல எங்க iSakthi Paints centre வாங்க. சாருக்கு சொல்லி தந்த மாதிரி உங்களுக்கு சொல்லி தருவேன். அதுவும் முழுசா என்னென்னா பெயிண்ட்னா என்னன்றத அடிப்படை தியரியும் சொல்லி கொடுப்பேன். அதுக்கப்புறம் அதை வந்து போட்டும் காட்டுவேன். எப்படிலாம் பாருங்க, வீடியோல பாருங்க பாருங்க. இதெல்லாம் வந்து சார் போட்ட பேட்ச் தான், சரிங்களா? அது வந்து சாருக்கு எக்ஸ்டீரியர் பிரைமர் எப்படி போடணுன்றத நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், வீடியோல காட்டுறோம் பாருங்க. அது இல்லாம அதுக்கு வந்து அதுக்கு மேல அடிக்கிற எமல்ஷன் பெயிண்ட் ஒயிட்டாகவும் சொல்லி கொடுத்துருக்கோம். கலர் எப்படி போடணுன்றதையும் ஒரு கலரா சார் செலக்ட் பண்ணாரு. ஸ்ட்ராபெரி அப்படின்ற ஒரு கலர் செலக்ட் பண்ணாரு, ஒரு பிங்க் கலர்ல. அதையும் நம்ம வந்து மேக் பண்ணி காட்டியிருக்கோம். முழுசா வந்து ஒரு தியரி மாதிரியே ஃபுல்லாவே முடிச்சிருக்கோம். இதை வரும் பீரியட்ல ஒரு மூணு மாசத்துக்குள்ள சார் இந்த தொழிலை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மறக்காம இருக்கும்.
சரி, இல்லை போனோடனே ஆரம்பிச்சிடுறேன் சார்.
ஆமா சார், அதாவது அதுக்கு தேவையானது அடிப்படையில ஜிஎஸ்டி மட்டும்தான் சார். வரும் பீரியட்ல ஒன்று ஒன்றா ஒன்று லைசன்ஸ் எடுத்துக்கலாம், சரிங்களா?
போனோடனே இதுக்கு தகுந்த வேலைகளை ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன்.
ஆமா, நிச்சயமா சார். நம்ம வந்து நம்ம மனோகர் சாரை பத்தி நம்ம வழிகாட்டியான உதயகுமார் சார் வந்து ரெண்டு வார்த்தையை சொல்லுவாங்க.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம். கரூர்லேருந்து மனோகரன் சார் வந்திருக்காரு. நம்மகிட்ட இரண்டு நாள் பெயிண்ட் தயாரிக்கும் பயிற்சி. நம்ம செந்தில் சாரோட யூடியூப் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவர் பார்த்துட்டு அவருக்கு வந்து நம்ம சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணும், நமக்குன்னு ஒரு பர்மனெண்ட் ஒரு business இருக்கணும். ஏன்னா அவர் ஏற்கனவே ஃபினான்ஸில் இருக்கார், ஃபினான்ஸ் business இல் இருக்கார். ஸோ அதை விட்டுட்டு சொந்தமாக நமக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கணும்னு சொல்லி அதை நம்ம பெயிண்ட் தயாரிக்கிற தொழிலை தேர்ந்தெடுத்திருக்காரு. உண்மையிலேயே அவரை வந்து நாங்கள் வந்து ரொம்ப வரவேற்கிறோம். காரணம் என்னென்னா, அவர் வந்து சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்திருக்காரு. சரி, அவருடைய பையன் பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் டாக்டர் இதில் இருக்கார், வெஸ்ட் பெங்காலில் இருக்கார். இன்னொரு பையன் ஃபாரினில் இருக்கார். இருந்தாலும் அவர் இப்போவும் நம்ம வந்து சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும்னு சொல்லி நமக்குன்னு ஒரு பிராண்டு வேணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறதுக்காக நம்மக்கிட்ட பயிற்சி வந்திருக்காரு. ரெண்டு நாள் பயிற்சி ரொம்ப சிறப்பாக அவர் கற்றுக்கிட்டாரு. அவருக்கு வேண்டிய சந்தேகங்கள்லாம் கேட்டு தெளிவுபடுத்தினார். முழுமையாக அவருக்கு வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அவரும் வந்து கூடிய விரைவில் கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவர் கூடிய விரைவில் கம்பெனி ஆரம்பித்து ஒரு நல்ல நிலையில் வரணுன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு அவருக்கு எப்பவுமே இருக்கும். அதை வந்து நாங்கள் இந்த நேரத்துக்கு தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவர் வந்து எங்களை நம்பி தான் ஆரம்பிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எங்களுடைய முழு ஒத்துழைப்பு அவருக்கு இருக்கும். அவர் மேலும் மேலும் தொழிலில் சிறந்து வழங்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி சார்.